இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை மார்கழி மாதத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடையை பார்க்க போகிறோம். இது என்ன கதையா இருக்கு? திருப்பாவை திருவெம்பாவை மார்கழி மாசத்துல மட்டுமா கேட்கணும்? எல்லா நாளுமே கேட்கலாமே. இல்லையே சார், அதுல பார்த்தோம்னா மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்னு சொல்லி தானே திருப்பாவை ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னா அதனுடைய பொருள் என்பதே வேறு. எதுக்காக இந்த திருப்பாவை திருவெம்பாவையை இந்த மார்கழி மாதத்திலே பாடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, குறைந்தபட்சமாக இந்த நேரத்திலாவது நாம் இந்த பாடல்களை பாட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்லியிருக்காளே தவிர மற்ற மாதங்களிலே மற்ற நேரங்களிலே இந்த திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை கேட்கக்கூடாது என்று சொல்லவே இல்லை. முதல்ல அந்த மாதிரி நினைச்சுக்கிறதே தப்புன்னு தான் நான் சொல்லணும். இது எப்பயுமே நம்ம சொல்லின்னு இருக்கணும் இல்லையா? பொதுவாக பார்த்தோம்னா இந்த ஓங்கி உலகளந்த உத்தமந்தம் பேர்பாடி அப்படின்னு ஒரு பாசுரம் வரும் பார்த்தேடா திருப்பாவையில. அந்த பாசுரத்தை எல்லா இடங்களிலுமே மங்களகரமான நிகழ்வுகள் அத்தனை இடங்களிலுமே அந்த பாசுரத்தை பயன்படுத்துவார்கள் வைணவ பெரியோர்கள். அதாவது அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருக்கா பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் ஆகட்டும் அல்லது கிரகப்பிரவேசமாகட்டும் அல்லது வீட்டில் ஏதோ ஒரு பூஜை பண்ணாகட்டும் எந்த ஹோமம் பண்ணாலும் சரி, எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் ஒரு பாசுரம் சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னாலே அந்த ஓங்கி உலகளந்த உத்தமந்தம் பேர்பாடி அப்படிங்கிற பாசுரத்தை கண்டிப்பா சொல்லுவாளே. அது ஒன்றும் மார்கழி மாசமா இருக்கணுங்கிற அவசியமே இல்லையே. ஆக எல்லா மாதங்களிலுமே இந்த திருப்பாவை எல்லா மாதங்களிலும் என்று சொல்வதை விட எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை கேட்கலாம். அதே நேரத்திலே திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு ஒரு சொல்லி ஒரு பாடல் இருக்கும் தெரியுமா? அந்த திருப்பள்ளி எழுச்சி என்பதனை அதிகாலை பொழுதிலே கேட்பது என்பது நல்லது, அதிகாலை பொழுதிலே பாடுவது என்பது நல்லது. எல்லா நேரத்திலையும் அந்த பாடல்களை பாடலாம் என்பது வேறு. இப்ப ஸ்கூல்ல பார்த்தோம்னா அந்த தமிழ் சப்ஜெக்ட்லேயே இந்த திருப்பாவை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சியிலேருந்துலாம் சிலபஸ்லாம் நிறைய கொடுத்துருக்கா. ஸ்கூலில் படிக்கிறோம், பாடலாக படிக்கிறோம், அதனுடைய அர்த்தம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிறோம், அதில் இருக்கக்கூடிய இலக்கணத்தெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்திலே இந்த பாடல்களை ஒரு பக்தி ஸ்ரத்தையோடு பாடணும் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அதிகாலை பொழுது என்பது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருக்கா இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்களுக்கு. அதே மாதிரிதான் இந்த திருப்பாவை திருவெம்பாவை கூட அதிகாலை பொழுதிலே நாம் காலைல எழுந்த உடனே, அது மார்கழி மாசம்தாங்கிறது இல்லை, எந்த மாதமாக இருந்தாலும் அதிகாலை பொழுதிலே தாராளமாக திருப்பாவை திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பாடலாம் அல்லது கேட்கலாம். இதுதான் நமக்கு நல்ல பலனை தரும். நம்ம ரெகுலரா இதை ஃபாலோ பண்றதே இல்லை. குறைந்தபட்சமாக இந்த மார்கழி மாதத்திலே மட்டுமாவது இது தேவர்களினுடைய அதிகாலை பொழுதாக பார்க்கப்படுகிறது என்பதனால் இந்த மாதத்தில் மட்டுமாவது நீங்கள் அதை கண்டிப்பாக கேட்க வேண்டும் சொன்னாலே தவிர இந்த மாதத்தில் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்று சொல்லவில்லை. நாம் இதுபோல் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அந்த பாடல்கள் பார்த்தோம்னா அழகான தமிழ் பாடல்கள் எவ்வளவு அர்த்தம் இருக்கும் தெரியுமா? நம்முடைய இயற்கை வளத்தையே அதுல குறிப்பிட்டிருப்பா. ஆண்டாள் நாச்சியார் பார்த்தோம்னா குறிப்பா இந்த திருப்பாவை பாடல்கள்ல எல்லா பல இடங்களிலே நாம் அதற்கு உதாரணத்தை பார்க்கலாம். இந்த மாசம் முழுக்கவே அதற்கான விளக்கங்கிறத சொல்லிட்டு இருப்பா. நம்ம சேனல்லாம் கூட நிறைய ஓடிட்டே இருக்கும். அந்த திருப்பாவை திருவெம்பாவையினுடைய விளக்கெல்லாம் பார்ப்பேன். அதுல ஒவ்வொரு பாடல்களுடைய விளக்கத்தையும் பார்த்தோம்னா நம்முடைய இயற்கை வளம் எவ்வாறு நம்மை காக்கிறது, இந்த இயற்கை வளத்தினை நாம் எவ்வாறு பேணி காக்க வேண்டும், இறைவனினுடைய திருவருளானது இந்த இயற்கை வளங்களின் மூலமாக நமக்கு எவ்வாறு வந்து சேர்கிறது என்பதை மிகவும் அழகாகவே விளக்கி இருப்பார். இந்த மாதத்திலே நாம் பக்தி ஸ்ரத்தையோடு இருந்து அந்த அர்த்தங்களை புரிந்து கொள்வதன் மூலமாக அதனை வருகின்ற வருடம் முழுக்கவே நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம் இல்லையா? பிராக்டிக்கலாக அதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இயற்கை வளங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டும், விவசாயத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டும். அதாவது ஓங்கி சென்னல் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லியிருப்பார். அந்த செந்நெல்லானது எப்படி உயர்ந்து வளர்கிறது, அந்த இடத்திலே ஊடு கயல் அப்படின்னு சொல்லுவார். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய தண்ணியில வந்து அந்த மீனானது அப்படியே துள்ளி திரியுமா. அந்த மீன்கள் வயல்வெளியிலேயே மீன்கள் துள்ளி திரிகின்றன அப்படின்னு சொன்னா அந்த வயலானது எவ்வளவு நீர்வளம் நிறைந்திருக்க வேண்டும், அந்த வயலிலே நெல் மணிகள் எப்படி நன்றாக வளர்ந்திருக்கிறது பார் அப்படிங்கிறது எல்லாமே ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருப்பார். நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இந்த மாதிரி திருப்பாவை பாடல்களிலும் சரி திருவெம்பாவை பாடல்களிலும் சரி நிறைய உள்ளர்த்தங்கள் என்பது இருக்கும். அந்த அர்த்தங்களை நாம் புரிந்து கொண்டு இந்த மார்கழி மாதம் மட்டுமல்ல, மார்கழி மாதத்திலும் எல்லா நாட்களிலுமே இந்த பாடல்களை பாட வேண்டும், கேட்க வேண்டும். அதிலுள்ள பொருளின்படி நாமும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.